வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய காணொலியில் நான் எடுத்திருக்கக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், ஐரோப்பியாவில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய ரகசிய நகர்வுகள் என்பதை மையப்படுத்திய களத்தோடு தான் உங்கள் முன்னால் நான் கருத்துக்களை பேச வந்திருக்கின்றேன். குறிப்பாக ஐரோப்பியாவில் வைத்தியர் அர்ஜுனா எடுத்திருக்கக்கூடிய இந்த சந்திப்புகள் அல்லது இந்த ரகசியமான பேச்சுவார்த்தைகள், இவைகளை மையப்படுத்தி பல வலையொலியை சார்ந்த தோழர்கள் பல செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிலர் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். ஒரு சிலர் வைத்தியர் அர்ஜுனாவுடைய இந்த நிலைப்பாட்டை வரவேற்கக்கூடிய ஒரு களத்தோடு அவர்களுடைய கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் வைத்தியர் அர்ஜுனா என்ன கோணத்தில் இந்த நகர்வுகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார், அங்கு ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்த பொழுது அவர் என்ன விடயங்களை குறித்து பேசியிருக்கிறார், இந்த செய்திகள் அனைத்தையும் மையப்படுத்திய ஒரு தகவல் தேவைப்படுகிறது. பலர் வைத்தியர் அர்ஜுனாவுடைய இந்த ஐரோப்பிய சந்திப்புகளை மிக கேவலமாக விமர்சிக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்ற பொழுது இதில் உண்மை நிலை என்ன என்பதை குறித்த செய்தியை எடுத்து வைக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மனதிற்குள் வருகின்றது. தொடர்ச்சியாக வைத்தியர் அர்ஜுனாவிற்கு அவர்களுக்கு ஆதரவாக நாம் தேடி எடுத்து வைத்து கொண்டிருக்கக்கூடிய பல செய்திகளுக்கு எல்லோரிடமிருந்து பாராட்டு கிடைக்கின்றன. உண்மையிலே அது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நாம் வீணாக ஒரு விடயத்தை குறித்து பேசுகிறோம் என்பதை விட ஒரு மாற்றத்திற்கான அரசியல் களத்தை நோக்கிய நகர்வுகளை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு நாமும் அணிலாக இருக்கிறோம் என்கின்ற அந்த பெருமிதம் இருக்கிறது. அதற்கு காரணம் நீங்கள் வெளியிட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள் தான். தொடர்ந்து எங்களை ஆதரியுங்கள். நாங்கள் தொடர்ந்து பல விடயங்களை குறித்து உங்களோடு பேசுவோம், பேசுவதற்கான களத்தை எடுப்போம். ஐரோப்பியாவில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய ரகசிய சந்திப்புகள். ஐரோப்பியாவிற்கு வைத்தியர் அர்ஜுனா சென்றிருக்கிறார் என்கின்ற பொழுதே ஏதாவது ஒரு மாற்றத்திற்கான ஒரு அரசியல் களத்தை நோக்கி நகர்வார் என்பதை விட மக்களுக்கான ஒரு நல்ல விடயத்தை செய்வதற்கான முயற்சிகளை அவர் எடுப்பார் என்பது மட்டும் தெளிவாக தெரிந்தது. காரணம், எதையோ ஒன்றை மையப்படுத்தி கொண்டுதான் வைத்தியர் அர்ஜுனாவுடைய இந்த பயணம் இருக்கிறது என்கின்ற எண்ணம் மனதிற்குள் எழும்ப ஆரம்பித்த காரணத்தினால் வைத்தியர் அர்ஜுனாவுடைய அந்த ஐரோப்பிய பயணங்களும் ஐரோப்பிய சந்திப்புகளையும் மிக உன்னிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு களத்தை நாம் எடுத்திருந்தோம். அதன் அடிப்படையில் ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்தியர் அர்ஜுனா சந்தித்திருக்கக்கூடிய களத்தை குறித்த செய்திகள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து வைத்தியர் அர்ஜுனா என்ன விடயங்களை எடுத்து வைத்திருக்கின்றார், அதற்கு அந்த ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எந்த விதமான எதிர்த்தாக்கத்தை அவர்கள் அதை எதிர் ஒரு பதிலை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு கேள்வி மனதிற்குள் எழும்புகின்றன.
வைத்தியர் அர்ஜுனாவை பொறுத்தமட்டில் அவர் மிக தெளிவாக சில விடயங்களை மையப்படுத்தி அவர் செய்திகளை எடுத்து வைக்கிறார். வைத்தியர் அர்ஜுனாவை உன்னிப்பாக கவனித்து கொண்டிருந்தால்தான் அவருடைய செயல்பாடுகளை பார்க்கின்ற பொழுது முதலில் அது ஒரு விதமான ஒரு தோரணையில் தெரியும். ஆனால் அதன் முடிவை பார்க்கின்ற பொழுது இது மக்கள் சார்ந்த ஒரு களத்திற்காக அவர் தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறார் என்கின்ற விடயம் நமக்கு தெளிவாக தெரியும். ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் அவர் பேசுகின்ற பொழுது தமிழர்களுக்கு எதிராக நடந்த இன அழிப்பை மையப்படுத்திய செய்தியைத்தான் அவர் எடுத்து வைத்திருக்கிறார். அப்படி இன அழிப்பு செய்தியை வைத்த பொழுது அவர்களுக்கு இன அழிப்பு என்கின்ற செய்தியே புதிதாக இருந்தது என்பதுதான் பதிவு. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அதை குறித்து விளக்கமாக எடுத்து வைக்கிறார். இளம் இன அழிப்பு எப்படி நடந்தது, என்னென்ன தமிழ் மக்கள் எவ்வளவு இன்னல்களை சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள், எனவே உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவைப்படுகிறது, சர்வதேச ரீதியான ஒரு அழுத்தத்தை இலங்கைக்கு கொடுப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுப்பதற்கு எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று வைத்தியர் அர்ஜுனா மிக தெளிவாக எடுத்து வைத்திருக்கிறார். குறிப்பாக அவர்களோடு வைத்தியர் அர்ஜுனா மிக இலகுவாக பேசுவதற்கு அவருடைய படிப்பு ஒரு காரணமாக இருந்தது. எனவே ஆங்கிலத்தில் மிக இலகுவாக தன் மனதிற்குள் இருந்த கருத்துக்களை அவர் எடுத்து வைத்திருக்கிறார். ஆனால் அங்கு அந்த ஐரோப்பிய ஒன்றியத்தை சார்ந்தவரிடம் அரசு சார்பில் என்ன செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பார்க்கின்ற பொழுது அது அதை குறித்தும் நாம் அறிய வேண்டியிருக்கிறது. அரசு சார்பில் என்ன குறிப்பிடப்படுகின்றது, நாங்கள் சந்திரசேகர்னு ஒரு மந்திரியை நாங்கள் நியமித்திருக்கிறோம் தமிழ் பகுதிக்கு. அதுபோல இளங்குமரன் என்கின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார். அவருக்கெல்லாம் நாங்கள் முதன்மை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் பேசக்கூடிய செய்திகளை நீங்கள் வைத்து பாருங்கள். நாங்கள் தமிழர்களுக்கு விரோதமாக செயல்படுகிறோமா அல்லது தமிழர்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறோமா என்கின்ற விடயம் உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும் என்கின்ற அடிப்படையில் அரசு சார்பில் தமிழ் பிரதிநிதிகளை முக்கியத்துவம் பண்ணக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு அதனை மையப்படுத்திய கருத்துகளும் அந்த தமிழ் பிரதிநிதிகள் சொல்லக்கூடிய கருத்துக்களையும் ஐரோப்பிய ஒன்றியத்திடம் மிக பிரதான செய்திகளாக கொண்டு சேர்த்திருக்கிறார்கள் என்பதாகத்தான் செய்திகள் வருகின்றன. அப்படி என்றால் அரசு சார்பில் பேசப்படுகின்ற செய்திகள் மட்டுமே ஐரோப்பிய ஒன்றியத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு செல்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது உண்மையும் அதுவாகத்தான் இருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கிறது. பெரும் நேரங்களில் தமிழ் அரசியல் களத்தை மையப்படுத்தி நாம் பார்க்கின்ற பொழுது பொய்யான செய்திகள் தான் சர்வதேசத்திற்கு செல்கின்றன.
உண்மை செய்திகள் மறுக்கப்பட்டு மறைக்கப்பட்டு பொய்யான செய்திகளுக்கு ஒரு அடையாளப்படுத்தக்கூடிய களங்கள் உருவாகி இருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு வைக்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்த சூழலில்தான் வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள் அவர்களிடம் ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறதா, அல்லது தமிழர்களுக்கான விடிவை மையப்படுத்திய களத்தை எடுத்துக்கொண்டு பயணிப்பதற்கான ஒரு முயற்சிகளை எடுப்பதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறார்களா என்கின்ற விடயத்தை எல்லாம் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அதனை மையப்படுத்திய செய்திகளைத்தான் அவர் எடுத்து வைத்திருக்கிறார். நீங்கள் பொறுமையாக இருங்கள், நாங்கள் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த விடயங்களின் பின்னணியில் இருக்கக்கூடிய செய்திகள் என்ன என்பதையெல்லாம் மையப்படுத்திய தகவலை நான் உங்களோடு சொல்லுவேன் என்று சொல்லக்கூடிய விடயத்தின் பின்னணியில் இருக்கக்கூடிய இந்த செய்திகள் இதுதான். தமிழரசு கட்சியை சார்ந்தவர்கள் இதுவரை ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் எந்த கோரிக்கைகளையோ எந்த விடயத்தையோ எடுத்து வைக்கவில்லை என்கின்ற ஒரு செய்தியும் அழுத்தமாக பதிவிடுகிறது அல்லது அழுத்தமாக எடுத்து வைக்கப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் வைத்தியர் அர்ஜுனா எடுத்திருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன நகர்வுகள் என்பதை விட இது மலையளவு இதுவரை தமிழர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நகர்வுகளை வைத்தியர் அர்ஜுனா மிக இலகுவாக அந்த காய்களை நகர்த்தி கொண்டு செல்கிறார் என்பதாகத்தான் நாம் இங்கு பார்க்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அரசியல் களத்திற்குள் நுழைந்த பொழுது பல விமர்சனங்களை சந்தித்தார். அதை குறித்து நாம் அடிக்கடி பேசியிருக்கின்றோம். என்ன விமர்சனங்களை சந்தித்தார் என்றால், வைத்தியர் அர்ஜுனாவிற்கு அரசியல் தெரியாது என்கின்ற ஒரு விமர்சனம். ஆனால் இப்பொழுது பல முக்கியமான தலைமைகள், பல ஆண்டுகளாக அரசியல் களத்தில் இருந்தவர்கள், அவர்கள் எடுக்காத பல நகர்வுகளை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இப்பொழுது தெளிவாக எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார் என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. அதற்கான ஒரு களத்தையும் நாம் முன்னிலைப்படுத்த வேண்டியதாக இருக்கின்றது. அடிக்கடி நாம் பல விடயங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதில் வைத்தியருடைய திறமையை மையப்படுத்திய செய்திகளுக்கும் நாம் மரியாதை கொடுத்துதான் தீர வேண்டியது இருக்கின்றது. காரணம், இன்றைய சூழலில் தமிழருடைய பிரச்சனையை ஐநா மன்றத்தில் அந்த தனியாக சந்தித்து ஒவ்வொருவரையும் சந்தித்து அந்த கருத்துக்களை எடுத்து வைத்ததும், அதன் பின்பு பிரான்ஸ் நாட்டில் ஒரு மக்கள் சந்திப்பை உருவாக்கியதும், தற்பொழுது ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் தமிழர்கள் பிரச்சனையை மையப்படுத்திய கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்ததும் வைத்தியர் அர்ஜுனாவுடைய இந்த களப்பணி உண்மையிலே பாராட்டுக்கு உரியது. இங்கு அதாவது தமிழர் தாயகத்திலும் தென்னிலங்கையிலும் சிலர் சில கருத்துக்களை எடுத்து வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வைக்கக்கூடிய கருத்து வைத்தியர் அர்ஜுனா மீது வழக்கு பாயுமா, வைத்தியர் அர்ஜுனா நாட்டிற்கு துரோகம் செய்து விட்டாரா என்கின்ற சில கருத்துக்களை அவர்கள் அதை பூதகரமாக உருவாக்குவதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள். இதனால்தான் வைத்தியர் அர்ஜுனா மிக தெளிவாக, நாங்கள் தனிநாடு என்கின்ற அடிப்படையில் என்னுடைய பயணம் இல்லை, எங்கள் மக்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்பதை மையப்படுத்தி தான் என்னுடைய பயணம் இருக்கிறது என்று எடுத்து வைத்திருப்பதின் பின்னணியில் அரசு கொடுத்திருக்கக்கூடிய நெருக்கடிக்கு அவர் ஒரு திசை மாற்றலை எடுத்திருக்கிறார் என்பதுதான் நிஜம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பம்.